உறவுகளை அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பல நாட்கள் ஆகிவிட்டன. இந்த வலையொலியின் மூலம், வெல்லூர் ஃபோர்ட் என்கிற இந்த வலையொலியின் மூலம் உங்களோடு சில எண்ணங்களை பகிர்ந்து கொண்டு, எனது இன்னொரு சேனல் வெல்லூர் குரல், அதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழில் பேசினால் அது கொரியன் லாங்குவேஜில் உங்களுக்கு தகவல் தருகிறது. வேற்று மொழிகளிலே அது எப்படியோ மொழிபெயர்த்து விடுகிறது. அந்த தவற்றை என்னால் இன்னும் திருத்த முடியவில்லை. சம்பந்தப்பட்டவர்களிடம் உதவி கேட்டும் அது சரியாக என்றும் ஆகவில்லை. கேட்டால் பலருடைய யூடியூப் சேனல்கள் பதிவுகளிலும் அப்படி வந்து விடுகிறது சார் என்று சொல்கிறார்கள். ஆகவே வெல்லூர் குரலில் என்னால் பதிவு போட இயலவில்லை. எனது தமிழ் பாலர் யூடியூப் சேனல் உங்கள் ஆதரவோடு நன்றாக வந்த அந்த யூடியூப் சேனலில் ஏதோ சில பிரச்சனைகளால் இப்போது அதிலும் பதிவுகள் போட முடியவில்லை. வெல்லூர் ஃபோர்ட் என்கிற இந்த புதிய சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும். சப்ஸ்கிரைப் செய்யுமாறு மிக்க அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த தினம். இந்திய இளைஞர்களின் மிகப்பெரிய எழுச்சி நாயகன், வழிகாட்டி. இந்தியாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? சுவாமி விவேகானந்தரை படியுங்கள் என்று இந்தியாவினுடைய மிகப்பெரிய தலைவர்களெல்லாம் அவரை ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன், அதாவது தூண்டுதல், தன்னம்பிக்கை என்ற மிகப்பெரிய உச்சம் சுவாமி விவேகானந்தர். அவருடைய பிறந்தநாள் இன்றைக்கு. அவருடைய பிறந்த நாளை இளைஞர் தினம் என கொண்டாட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே இந்திய அரசாங்கம் திட்டமிட்டு அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு இதே ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி முதல் இந்தியாவிலே இளைஞர் தினம் என்று சுவாமி விவேகானந்தனுடைய பிறந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. பல கல்லூரிகளிலே அண்மையில் கூட ஒரு நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்ட போது ஜனவரி பன்னெண்டு என்னுடைய சிறப்பை கேட்டபோது பல மாணவர்களுக்கும் இது விஷயம் தெரியவில்லை. இளைஞர் தினம் என்று கொண்டாடப்படுகின்ற நோக்கம் என்ன, இளைஞர் தினமாக அவர் பிறந்த நாளை ஏன் கொண்டாடுகிறோம் என்பதை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், I have great strength. எனக்கு எனக்கு பெரிய வலிமை வருது. ஏன் தெரியுமா? மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து நீங்கள் தான், இளைஞர்கள் தான் என்று இளைஞர்களை பார்த்து பெருமையாக சொன்னவர். அவர் இன் கன்னியாகுமரியிலே தவம் இருந்த அந்த பாறை உலக பிரசித்தி பெற்ற நிலையிலே இன்று மக்களை கவர்ந்திருக்கிறது. ஆனால் அந்த பாறையின் மீது அமர்ந்துதான் அவருக்கு வாழ்க்கையிலே மிகப்பெரிய திருப்புமுனை கிடைத்தது. ஆக நம்ம தமிழகம் அவரது வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்திய ஒரு இடம். அதே மாதிரி அவர் வெளிநாடு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்றிலே கல்கத்தாவிலே பிறந்தவர். முப்பது வயதில் நீங்கள் நினச்சி பாருங்கள், முப்பதில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு சிகாகோவிலே செப்டம்பர் பதினோராம் தேதி உலக சமயங்களின் மாநாடு ஒரு மிகப்பெரிய எக்ஸிபிஷனில் நடந்தது. முப்பது வயதிலே அந்த மாநாட்டிலே பங்கு பெற அவர் பட்ட கஷ்டங்கள், கவ க கவலைகள், சிரமங்கள், அதற்கெல்லாம் சிரமங்கள் இல்லாமல் அவரை அனுப்புவதற்காக நமது ராமநாதபுரத்தினுடைய ராஜா மிகப்பெரிய பாஸ்கர சேதுபதி மிகப்பெரிய அளவில் இவருக்கு உதவி செய்திருக்கார் என்பதும், சென்னையிலே பல்வேறு இளைஞர்கள் அதற்காக நிதி திரட்டி சுவாமி விவேகானந்தர் இடத்திலே மிக பெருமையாக அளித்ததையும் நாம் அறிந்து மிகவும் பெருமைப்படுகிறோம். ஆக நம் இளைஞர்கள் மீது மிகப்பெரிய அபாரமான நம்பிக்கை வைத்திருந்தார். எப்படி பாவேந்தர் பாரதிதாசன் அடிக்கடி சொல்வாரே, பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியே வா, குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று நம்மை பார்த்து நம்ம கவிஞர்கள் சொன்னார்கள். எல்லோருக்கும் முன்னாக விவேகானந்தர் சொன்னார் இளைஞர்களை பார்த்து, arise awake and stop not till the goal is reached. எழு, விழி, உனது இலக்கை அடையும் வரை ஓயாதே என்பது அவரது புகழ்பெற்ற பழமொழி. நான் சுவாமி விவேகானந்தருடைய பிறந்தநாளை தொடர்ந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வேலூர் வெங்கடேஸ்வரா பாலிடெக்னிக் கல்லூரியிலே தொடர்ந்து நடத்தி வந்தார்கள். இந்த கொரோனா பீரியடுக்கு பிறகு சரியாக நம்ம தொடர்ந்து நடத்த முடியவில்லை. ஆகவே இந்த எண்ணங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பன்னெண்டு ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணிலே நரேந்திர தத்தா என்பது அவரது இயற்பெயர். விஸ்வநாத தத்தா புவனேஸ்வரி விஸ்வநாத தத்தா புவனேஸ்வரி பெற்றோருக்கு மகனாக பிறந்தார். அவருடைய தந்தை மிக சிறந்த வழக்கறிஞர். தன் மகன் மிகப்பெரிய நிலையிலே படித்து வழக்கறிஞராக வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். ஆனால் இளம் வயதிலிருந்தே சுவாமி விவேகானந்தருக்கு எண்ணங்கள் வேறாக இருந்தது. இந்த சமுதாயம், இந்த இளைஞர்கள், இந்த மக்கள், தவம், தியானம் என்ற அவருடைய போக்கு வேறு மாதிரி, சிந்தனை வேறு மாதிரி இருந்ததினாலே அவர் தந்தையால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ராமகிருஷ்ண பரமஹம்சரிடத்திலே கடவுளை காண முடியுமா என்கிற அந்த வினாவோடு உள்ளே வருகிறார். ராமகிருஷ்ண பரம பரமஹம்சர் இந்த தேசத்தின் மிகப்பெரிய ஆன்மீக தந்தை. அவர் அவருடைய மனதிலே மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துகிறார். அதனால்தான் ராமகிருஷ்ண மடம், பேலூர் மடம், ராமகிருஷ்ண மிஷன் அண்ட் பேலூர் மடத்தை ஆரம்பித்து துவக்கி ஆர்கனைஸ் பண்ணவர் சுவாமி விவேகானந்தரா சுவாமி விவேகானந்தா. ஆக ராமகிருஷ்ணனுடைய டிசிபிள்ஸ், அவருடைய தொண்டர்கள், அவரை பின்பற்றுபவர்கள் இன்று உலகெங்கும் பரவியிருக்கிறார்கள் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் சுவாமி விவேகானந்தர். ஆனால் சுவாமி விவேகானந்தர் விவேகானந்தருக்கு அப்படிப்பட்ட டிசிபிள்ஸ் அமையவில்லை என்பது மிகப்பெரிய வருத்தமாகத்தான் இருக்கிறது. முப்பது வயதிலே உலக மாநாட்டிலே மிகப்பெரிய புகழ் பெற்றார். இந்திய தேசத்தினுடைய பெருமைகளை, வேதாந்தத்தின் பெருமைகளை, யோகாவினுடைய பெருமைகளை, இந்து சமயத்தினுடைய பெருமைகளை உலகம் அறிந்து கொள்ள மிகப்பெரிய பாலமாக சுவாமி விவேகானந்தர் முப்பது வயதிலே திகழ்ந்தார் என்பதை நம் இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். Potential divinity of the soul, அதுதான் அவருடைய மிக முக்கியமான குறிக்கோள். அதே மாதிரி ராமகிருஷ்ணன் மிஷன் அண்ட் பேலூர் மடம் அமைவதற்கு அவர் கல்கத்தாவிலே மிகப்பெரிய எனர்ஜியை அவர் அதற்கு கொடுத்தார். Powerful source of inspiration for India's youth power என்று இன்றைக்கு நமது பாரத பிரதமர் செய்தியை தெரிவித்திருக்கிறார். ஆக நவீன தேசிய இயக்கத்தின் ஆன்மீக தந்தை என்று நேதாஜி போற்றிய நம்ம சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்கிறார் இளைஞர்களை பார்த்து? இளைஞனே, all power is within you. எல்லா சக்தியும் உன்னிடத்தில் இருக்கிறது. நீ ஏன் கவலைப்படுகிறாய்? கண்களை மூடிக்கொண்டு இந்த உலகம் இருண்டு போய் கிடக்கிறது ஏன் நீ புலம்புகிறாய்? உலகத்தின் மிகப்பெரிய பாவம் எது தெரியுமா? உன்னை நீ பலவீனமானவன் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயே, அதுதான் மிகப்பெரிய பாவம் என்று சுவாமி விவேகானந்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்தார். முப்பத்தி ஒன்பதிலே நாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டிலே அவர் மறைந்தார். அவருடைய வார்த்தைகள், you cannot believe God until you believe in yourself. உன்னை நீ நம்பு. The greatest sin is to think yourself weak. I am proud of to belong to a religion which has taught the world both tolerance and universal acceptance. Take one idea. ரொம்ப பிடிச்சது எனக்கு சுவாமி விவேகானந்தர். Take one idea, make that one idea your life, dream of it, think of it, live on that. ஒரு கொள்கை, ஒரு குறிக்கோள், அதை எடுத்துக்கொள், அதே கனவுகான், அதையே நீ அதை நனவாக்க முயற்சி செய், நீ ஜெயிப்பாய், வெற்றி பெறுவாய். நீ உன்னை நம்பு, உன்னை நம்பு, உன்னை நம்பாமலே கடவுளை நம்பி எந்த பிரயோஜனம் இல்லை என்று சொன்னார். இந்த நாய்க்குட்டிகளின் குறைச்சலுக்காக பயப்படாதே, இடி இடித்து உன் மீது விழுந்தாலும் கூட பயப்படாதே, நீ கடலையே விழுங்கக்கூடிய ஆன்மீக பலமுடையவன் இளைஞனே, நீ ஏன் பயப்படுகிறாய்? வீரமாக எழுந்திரு, நட, போராடு, உன்னுடைய இலக்கை அடை என்று சொல்லிக் கொடுத்த சாமி விவேகானந்தனுடைய பொன்மொழிகளை படித்தால் உனக்கு வீரம் வரும், தன்னம்பிக்கை வரும், உன்னாலும் சாதிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை வரும். சுவாமி விவேகானந்தனுடைய திருவடிகளை வணங்குவோம். நன்றி, வணக்கம்.